நிலவன் டிவிக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம் சிறுநெமிலி ஊராட்சி சமுத்திராயன்பேட்டை பல்லாவரம் ஊராட்சி பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளரும் நெமிலி ஒன்றிய குழு தலைவருமான வடிவேலு மற்றும் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் எஸ்.ஜி. பெருமாள் முன்னிலை வகித்தார். முகாமில் முதியோர் ஓய்வூதியம் ரூபாய் 1000 உதவித்தொகை கேட்டு மனு கொடுத்தனர். மேலும் பலருக்கு தோட்டத்துறை, மருத்துவத்துறை சார்பில் நல உதவிகள் வழங்கப்பட்டன. முன்னதாக பொதுமக்களுக்காக உதவி மையத்தினை நெமிலி ஒன்றிய தலைவர் வடிவேலு திறந்தார். மாவட்ட பொறியியலாளர் அணி அமைப்பாளர் சரவணன், அப்துல் ரஹ்மான் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
மா, மா, உட்காருமா கீழே.